Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஆட்டு மூளை மிளகு வறுவல் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் ஆட்டு மூளை நம்ம எப்பாவது ஒரு நாளாவது சாப்பிடணும். ஏன்னா தலையில் பல பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த ஆட்டு மூளையாவது சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆட்டு தலை, ஆட்டு மூளை எல்லாம் சாப்பிட்டா தலையில் உள்ள பிரச்சனை சில அதாவது நரம்பு வியாதிகள் அந்த மாதிரி இருந்தால் நீங்கும்னு சொல்லுவாங்க, பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஆட்டு தலை குழம்பு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ மூளை பாருங்கள், ஒரு ஆட்டு மூளை ஒன்றே ஒன்று தான். அதுக்கு தேவையானது வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு முட்டை அதோடு நான் ஆட் பண்ணி செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மெத்தடில் செய்யும்போது. ஒரு சிலர் வேறு வேறு விதமாக செய்வாங்க. குழம்புலேயே போட்டு வேக வச்சியும் சாப்பிடுவாங்க. அது சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு விட்டுடுவாங்க, மூளை வேஸ்ட்டாக தான் போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. முட்டையோடு மிக்ஸ் பண்ணி செய்யும்போது அதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதை வந்து ஒரு மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படியெல்லாம் கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு தாளிப்புக்கு நம்ம சோம்பு தான் சேர்த்தணும். சோம்பு சேர்த்தியாச்சு. இப்போ தட்டி போட்டால் இஞ்சி கொஞ்சமாக தாங்க, நிறைய இல்லை. ஏன்னா நம்ம கிரேவி எடுத்து வச்சுருக்கோம், அதிலே எல்லா மசாலும் கலந்துருக்கு. அதனால் நமக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். அதனால் நான் நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துலாங்க. ஓரளவு வெங்காயம், ஒரு முக்கால் பெரிய வெங்காயத்தில் ஒரு முக்கால் பாகம் வெங்காயம் போட்டால் போதும். அது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதங்கின பிறகு தான் அடுத்தது ஸ்டெப்பு நம்ம பார்க்கணும். நான் கொஞ்சம் எண்ணெய் எப்பவுமே கம்மியாக தாங்க ஊற்றுவேன், ரொம்ப சொத சொதன்னு ஊற்ற மாட்டேன். ஒரு ஆட்டு மூளைக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம சொத சொதன்னு சாப்பிட்டா திகட்டி போயிடும். அதனால நம்ம கரெக்டாக ஊற்றணும். பாருங்கள், இந்த வெங்காயம் இழுத்துக்கிற அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மல்லி எவ்வளோ போட்டாலும் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் ஒரு சிட்டிகை, ஒரு 3 சிட்டிகை அளவு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். சிட்டிகைன்னா தெரியும் உங்களுக்கு. 3 விரலை எடுத்து போடுறது, அதாவது 2 விரலை எடுத்து போடுறது தான். அந்த மாதிரி கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கிரேவியில் மிளகாத்தூளெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் சும்மா ஒரு இதுக்காக நான் எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஒரு நுனி அளவு ஸ்பூனில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அந்த கிரேவியும் ஊற்றியாச்சு. ஊற்றின உடனே நம்ம ஒரு முட்டையை உடச்சி அதில் ஊற்ற வேண்டியது தாங்க. நம்ம இப்போ ஊற்றணும். ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். முட்டையோட சூடே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுறணும். கிரேவியில் கலக்கும்போது அதோடைய அதாவது முட்டை போட்ட மாதிரியே நமக்கு தெரியாது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு நான் மூளை இதில் சேர்த்த போகிறேன். முட்டை மூளை எல்லாமே ஒன்றா வேகட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு மூளை வேகிற அளவுக்கு தண்ணி பத்தாது. அதனால் நான் நடுவில் ஒரு கேப் விட்டு இடம் விட்டு தண்ணியை நடுவில் ஊற்ற போகிறேன். இல்லாட்டி சுடு தண்ணி வச்சுருந்தா சுடு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நான் இந்த வடை சட்டிலேயே நடுவில் கேப் விட்டுட்டு தண்ணி ஊற்ற போகிறேன். உப்பு நான் இதுக்கு அதாவது கிரேவிலையும் உப்பு போட்டிருக்கு, இருந்தாலும் இந்த கொஞ்சமாக போடணுங்க. போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் வேகும். இல்லைன்னா இப்படி ஃப்ரை பண்ணி 2 நிமிஷம் தானே அப்படின்னு நினச்சி நம்ம எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் நேரம் வேகணும் அது. இல்லைன்னா பச்சை வாசம் ஒரு மாதிரி சாப்பிடவே பிடிக்காமல் போயிடும். இப்போ தண்ணி பாருங்கள், ஊற்றின உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் இது மஞ்சள் தூளும் போட்டேன். கொதிக்க ஆரம்பித்தோடனே எல்லாம் கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு மீடியம் சிம்மில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். வெந்து அந்த மசாலோட எல்லாம் இணைஞ்சி ஒரு கிரேவி பதத்துக்கு, கெட்டியான கிரேவி பதத்துக்கு வரும். இப்போ மிளகு இடித்து வச்ச மிளகும் நான் சேர்த்திட்டேன். கொஞ்சம் அதிகமாக நான் மிளகு இதில் சேர்த்துனேன். மிளகு சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. மிளகு காரம் கிரேவியோட காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். இந்த மூளை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பிறகு மல்லி கொத்தமல்லி நம்ம தூவிட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு கிரேவி பதம் இருந்தால் போதுங்க. நம்ம வந்து பொரியல் மாதிரி இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் போதும். தனியாக மூளை வந்து கிடைக்காது நமக்கு. ஆட்டு தலை வாங்கினா தான் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கொத்தமல்லி தலையை தூவியாச்சு. அருமையான சுவையில் ஆட்டு மூளை ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி இருந்தால் சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். ஆட்டு குழம்பு சாப்பிடும்போது இதுவும் நம்ம பொரியல் மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சப்பாத்திக்கு கூட நைட் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இது ஆட்டு குழம்பு மத்தியானம் செஞ்சுட்டு நைட்டுக்கு இது நான் தனியாக செஞ்சேன். அருமையான சுவையில் இந்த ஆட்டு தலை மூளை ரெடி ஆயிடுச்சு.